உண்மையை சொல்லுங்க, ஜெகன் மோகினியோட என்ன நடக்குது?
ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கலையே.
அப்புறம் எதுக்காக அவ உங்களுக்காக இந்த அன்பளிப்பை கொடுத்தா?
இந்த அன்பளிப்பு வந்து அவங்க ராஜ்யத்தோட வழக்கம். இந்த வழக்கத்தால தான் நான் அவங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், ஜெகன் மோகினி எதுக்காக உங்களுக்கு இந்த பூவை கொடுத்தா?
இது அவங்க உணர்வுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க, அவ்வளவுதான்.
அவங்க எதுக்கு உங்க கையில துணியை வச்சு கட்டி விட்டாங்க?
அவங்க உணர்வுகள்ல அதாவது அவங்க கொடுத்த பூல இருந்த முள்ளு குத்திடுச்சு.
இப்ப உங்களுக்கு அவங்களோட உணர்வு தான் தெரிஞ்சிருக்கு, அதுக்குள்ளேயே முள்ளு குத்திருச்சு. ஒருவேளை நீங்க ஜெகன் மோகினியை ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்?
ஆனா எதுக்காக நான் அப்படி பண்ணணும்? அவங்க என்கிட்ட வந்து கல்யாணத்தை பத்தி பேசின மாதிரியில நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா அவங்க கூட உங்க கல்யாணத்தை பத்தி நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா என்ன?
என்ன நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோங்க. எனக்கு ஜெகன்மோகினி மேல எந்த ஆர்வமும் இல்ல. நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை அந்த ஒரிசா மகாராஜா இங்கிருந்து கூட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு தான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணரை பத்தி யோசிச்சு நீங்க கவலைப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. அவரே ஏதாவது ஒரு வழிய நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாரு.
இப்படிதான் நடக்கணும்.
ஏதாவது யோசிச்சாகணும். இல்லனா அந்த குருஜி உன்னை இமயமலைக்கு அனுப்பி வச்சிருவாரு ராமா. யோசி யோசி, ஏதாவது யோசி.
எடுத்துக்கோங்க.
என்ன?
உங்களை நீங்க எடுத்துக்கிட்டு உள்ள வந்து பொறுமையா யோசிங்க. ஆ, வாங்க.
ஏன் பொருளை பேசி முடிச்சாச்சா? நாளா வரமாட்டேன்.
இங்க பாருங்க, என்னோட சுவாமிக்கு இப்படி கோவப்படுறது அழகு கிடையாது. சரி, என்னோட அன்புக்காக நீங்க வர வேண்டாம். ஆனா நீங்க என்னோட வேண்டுகோளை கேட்கலாம்ல.
ம், சரி, நீ இவ்ளோ அன்பா வேண்டி கேட்டுக்கிறதால போலாம்.
வயிறு முழுக்க நல்லா சாப்பிடுங்க. நாளையில இருந்து என்ன ஆகும் தெரியல. நீங்க வீட்டு விட்டு போயாகணும்ல.
இப்ப வருத்தப்படுறதால என்ன நடக்க போகுது? இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
அது சரி, மகாராணிங்களோட வாழ்க்கையும் ஆபத்துல இருக்கு.
அம்மாடி சாரதா, என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சியா?
நீ நிம்மதியா சாப்பிடு. அங்க ஒரிசால உணவு சாப்பிடவும் ஓய்வெடுத்துக்கவும் நேரம் கிடைக்குமோ இல்லையோ.
ஏன் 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 கிடைக்காது?
இங்க எப்படி தத்தாச்சாரியர் இருக்காரோ அதே மாதிரி அங்க மாமா மகாமந்திரி இருக்காருல்ல.
ஆமா, சரியா சொன்னீங்கம்மா, நீங்க சரியா சொன்னீங்க. எப்படி குருஜி நான் இங்க இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி மாமா மகா மந்திரி என்ன அங்க வரவிட மாட்டாரே. அதனாலதான் மகாராஜா கஜபதி அவர்கள் என்ன அன்பளிப்பா கேட்கும்போது அவரு வேண்டான்னு தடுக்க முயற்சி பண்ணாரு. எனக்கு என்னவோ அவர்தான் என்னை காப்பாத்துவாருன்னு தோணுது.
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை ஒரிசாவுக்கு வரவிட மாட்டேன்.
கண்டிப்பா நாளைக்கு இந்த கஷ்டத்தோட சேர்ந்து பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட இருந்தும் எனக்கு விடுதலை கிடைச்சிரும். அதுவும் ஒரேடியா.
ஒரேடியா மகாராஜா கிருஷ்ணதேவராயர் உங்களுக்கு சொந்தமாயிருவார் மகளே. நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் நாளைக்கே உங்களோட கல்யாணத்தை பத்தி பேசுறேன். என்ன புரியுதா?
என்ன ஆனாலும் சரி, ஜெகன்மோகினிய மகாராஜா கிட்ட இருந்து நாம தள்ளியே வைக்கணும். இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா நாளைக்குள்ள ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாருன்னு நம்புறேன். ஆனா நானும் அவரோட பாதுகாப்புக்காக ஏதாவது யோசிச்சாகணும். ரொம்ப சீக்கிரமே.
நாளைக்கு பாருங்க நான் எப்படி அந்த மாமா மகா மந்திரி அவர்களை குருஜிக்கு எதிரா மாத்தி விட போறேன்னு. உங்க முகம் என்ன பார்த்ததும் செவந்துருச்சா, இல்ல யார்கிட்டயாவது அடி வாங்குனீங்களா?
அடியா? யாருக்கிட்டையும் நான் அடி வாங்கல. அது வந்து நேத்து நடைப்பயிற்சியே கொஞ்சம் அதிகமா பண்ணிட்டேன், அதனாலதான்.
மாமா மகாமந்திரி அவர்களே, உடற்பயிற்சி பண்ணா கை கால் தானே வீங்கும். உங்க முகம் ஏன் இப்ப தக்காளி மாதிரி வீங்கி இருக்கு?
நான் சொல்லுவேன்.
எனக்கு என்னவோ நீங்க அடி வாங்கிருக்கீங்கன்னு தான் தோணுது. எனக்கு நல்லா தெரியும், உங்க முன்னாடி வந்து உங்களை அடிக்கிற தைரியம் யாருக்கும் கிடையாது. யாரோ உங்க பின்னாடி வந்து உங்களை தாக்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க.
ஆமா,
யாரோ பின்னாடி வந்துதான் என்ன அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ,
ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை பண்ணிட்டாங்க.
ரெண்டு தடவையா? ஆனா யாரு?
அதுதான் கண்டுபிடிக்க முடியல. யாரோ பின்னாடி வந்து கம்பளியை என் மேல போத்தி நல்லா வெளுத்து வாங்கிட்டாங்க.
ஓஹோ, கம்பளியை எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க பக்கத்துல யாரையாவது பாத்திருப்பீங்கல்ல?
இல்ல இல்ல இல்ல, என்ன கொஞ்ச தூரத்துல அந்த தனிமணியும் தத்தாச்சாரியாரும் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ரெண்டு தடவையுமா?
ஆ.
ம்.
அப்படின்னா இது அவங்களோட உண்மையான தவம் கிடையாது. என்கிட்ட அவங்க நடிச்சிருக்காங்க.
ஆமா,
அந்த கிழவனை அப்ப நான் சும்மா விட போறதில்ல.
ஏ, கொஞ்சம் இருங்க மாமா மகாமந்திரி அவர்களே, இருங்க. குருஜி ரொம்ப புத்திசாலி. அவர் ஏதாவது ஒரு திட்டம் போட்டு தப்பிச்சு போயிடுவாரு. அதனால நீங்க ஒரு திட்டத்தை தீட்டியாகணும். ஏன்னா நீங்க அவரை எங்க எதுவும் பண்ண முடியாது தெரியும்ல.
அந்த தத்தாச்சாரியார் முகத்தை வானர மாதிரி நல்லா சிகப்பாக்கணும்னு நினைக்கிறேன். அவரை நான் சும்மா விட மாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க, அவர் எங்க அடிக்க முடியும்?
ஒரிசால தான். நீங்க அவரை உங்க கூட ஒரிசாக்கு கூட்டிட்டு போயிடுங்க. என்ன சொல்றீங்க? அவரை ஒரிசாக்கு கூட்டிட்டு போக தயாரா இருக்கீங்கல்ல?
முழுமையா தயாரா இருக்கேன்.
ம், ம். கண்டிப்பா. அப்போ என்னோட வரவேற்புக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
சந்தேகமே இல்ல, முழுமையா.
அட, இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டாங்களா?
ஒரிசால உங்களுக்கு வரவேற்பு பயங்கரமா இருக்கும். எந்த நேரத்துல இங்க வந்தேன்னு கண்டிப்பா யோசிப்பீங்க.
பார்க்கலாம். ஒரிசால என்னெல்லாம் பண்ண போறீங்க நானும் பார்க்க தானே போறேன்.
நீங்க ரெண்டு பேரும் வீணா பயந்துட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இவங்களை பார்க்கும்போது சீக்கிரமே என்னுடைய ஆசைகள் நிறைவேறிடும்னு எனக்கு மனசுல தோணுது. கவலையப்படாதீங்க.
ஆனா எனக்கு என்னவோ குருவே பிரச்சனை வரப்போகுதோன்னு தோணுது. ஏன்னா என்னோட இடது கண்ணு தொடர்ச்சியா அடிச்சுக்குது.
அது உன்னுடைய பிரமடா. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் அது பண்டித ராமகிருஷ்ணருக்கு தான் வரும். இது என்னோட எதிர்கால கண்ணோட்ட சக்தி சொல்லுது.
மகளே, இவ்வளவு குறைவான அலங்காரம் எல்லாம் போதாது.
என்ன சொல்றீங்க?
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் உங்களை பார்த்ததும் உங்களால ஈர்க்கப்படணும். கல்யாணத்துக்காக வரன் கேட்கணும். அப்ப நம்ம எதுவும் பண்ண வேணாம்.
ஆனா நீங்க ஏன் இந்த திட்டத்தை முன்னாடியே சொல்லல? நான் வீணா என்னோட விசேஷ கலையை சின்னாதேவிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு.
ஹம், இவதான் உங்க தங்கச்சி அக்கா.
நான் யோசிக்கவே இல்ல. இல்லனா என்னோட ரகசியமான மசாலாவை இந்த பயங்கரமா சமைக்கிற திருமலா மாட்ட சொல்லியிருக்கவே மாட்டேன்.
இவங்க தான் அவங்களோட தோழி, நெருங்கின தோழி.
மகாராஜா, மகாராஜா, சிவபுராணம் இப்ப முடிஞ்சது. அடுத்தது ஆரத்தி எடுக்கணும். இந்தாங்க.
முதல்ல கஜபதி அவர்கள்கிட்டயே கொடுங்க.
இந்தாங்க.
வேணாம் வேணாம், முதல்ல கிருஷ்ணதேவராயர்கிட்டயே கொடுங்க.
இந்தாங்க.
முதல்ல நீங்க.
இந்தாங்க.
முதல்ல நீங்க.
இந்தாங்க.
முதல்ல நீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, ருத்ராபிஷேகம் நடக்கும்போது நீ முதல்ல நான் முதல்லன்னு நின்னாங்க. இப்ப திடீர்னு நீங்க நீங்கன்னு விட்டு கொடுக்குறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது?
பாருங்க, நீங்க உங்களோட முக்கியமான ஆலோசகர் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை எனக்கு அன்பளிப்பா கொடுக்கறீங்க. அதனால இந்த ஆரத்திக்கான உரிமை உங்களுக்கு தான் கிடைக்கணும்.
இந்தாங்க.
கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் அதிகமா தேவைப்படும். ஏன்னா நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கூட்டிட்டு போக போறீங்க இல்லையா? முதல்ல நீங்க.
இப்ப உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குமே மந்திரி அவர்களே. இதுக்குதான் முதல்ல நீங்க நீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓஹோ,
முதல்ல நீங்க.
இந்தாங்க.
முதல்ல நீங்க.
அட இங்க அட இங்க என்ன நடக்குது? கஜபதி மகாராஜா, முதல்ல நீங்க முதல்ல நீங்கன்னு ஏன் சொல்லிட்டே இருக்கீங்க? சீக்கிரமா ஆரத்தியை முடிச்சிட்டு பண்டிட் ராமகிருஷ்ணாவை கூட்டிட்டு போங்க. இதுக்கு மேல என்னால காத்துட்டு இருக்க முடியாது.
என்ன?
இல்ல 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 நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு மேல என்னால காத்துட்டு இருக்க முடியாது. ஆர்த்திக்கான நேரம் போயிட்டு இருக்குது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ருத்ராபிஷேகம் செஞ்ச மாதிரியே ஆரத்தியையும் ஒன்னா எடுத்துருங்க.
சரி,
ஒத்துக்கிறேன்.
மகாராணி திருமலாம்பா, பார்த்து கவனம்.
என்னோட அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க நான் ரொம்ப அழகின்னு. ஆனா நான் இன்னைக்கு நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கேன்ல, எனக்கு சந்தேகமா இருக்கு.
அழகாதான் இருக்கீங்க. ஆனா
ஆனா ஆனா என்ன?
நீங்க ஒண்ணு கேள்விப்பட்டது இல்லையா, பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாதுன்னு?
அம்மா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மகாராஜாவை பார்க்கவே விட மாட்டாங்களே. நம்ம திட்டத்தை நம்ம மாத்தி ஆகணும்.
மகாராணிகளே நகருங்க. ஆரத்தி முடிஞ்சிருச்சு, கொடுங்க கொடுங்க கொடுங்க, வாங்க.
ஆரத்தி முடிஞ்சிருச்சு. பண்டிட் ராமகிருஷ்ணா போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, பண்டிட் ராமகிருஷ்ணாவை அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
தனி, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ண ஒரிசாக்கு போறாரு. அதுக்கப்புறம் நாம இங்க ஆனந்தமா இருக்கலாம்.
எடுத்துக்கோங்க, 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 எடுத்துக்கோங்க.
என்ன எடுத்துக்கணும்?
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தன்னுடைய கணவனை முழு மரியாதையோட தோல்ல தூக்கிட்டு போங்கன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம செய்யலாமே. வாங்க வீரர்களே, தூக்குங்க தூக்குங்க, தோல்ல தூக்கிட்டு போங்க.
அட கடவுளே, உங்க அப்பாவி அழகான சாரதாவை எடுத்துக்கோங்க.
ம், இவரு என்னாச்சு சாரதா, ஏன் இப்படி சொல்ற? நான் ஒரிசா ராஜ்யத்துக்கு தானே போறேன்.
நீங்க போறதால நான் ஒன்னும் அழல. என்ன ஏமாத்திருக்காங்க, அதனாலதான் அழுவுறேன். நான் என்ன பண்றது?
யார் உங்களை ஏமாத்துனதுன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு தண்டனை தரேன்.
ஆ சொல்லு சொல்லு. நான் மகாராஜாவோட சேவகனா இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு ஒரு அநீதியும் நடக்காது. சொல்லு, யார் உன்னை ஏமாத்துனதுன்னு சொல்லு.
பண்டிதரே, தனி மணி,
நம்ம என்ன பண்ணோம்?
நானா? இல்ல இல்ல இல்ல,
இவங்க தான் என்ன ஏமாத்திருக்காங்க.
அம்மா
அம்மா, இவங்க என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்களா? இதை எனக்கு கொடுத்தாங்க.
இங்க பாரு சாரதா, இது கழுத்துல போடுற ஆபரணம், ஏமாற்றம் கிடையாது.
இதுதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை? அம்மாவா இல்ல இதுவா?
ரெண்டுமே. இவங்க இந்த ஆபரணத்தை கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க, அன்பளிப்பா கொடுத்தாங்க.
சரி, இது ரொம்ப நல்ல விஷயம் தானே? தங்க ஆபரணம் கொடுத்திருக்காங்க, எல்லாருமே கொடுக்கறது தானே?
எடுத்துக்கோங்க.
என்ன
எல்லாரும் இந்த ஆபரணத்தை எடுத்து நல்லா பாருங்க. இது பார்க்க தங்கம் மாதிரி இருக்கு, ஆனா பித்தளையில ஆனது.
இதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்காங்க?
அப்படியா? இதுதான் இப்ப பிரச்சனையா?
ம் இல்ல, பிரச்சனை என்னன்னா, எனக்கு கொடுத்த ஆபரணமே போலியா இருக்கும்போது இத்தனை வருஷம் அவங்க கொடுத்த அன்பும் போலியாவே இருக்கும் இல்லையா?
அப்புறம்
அம்மா குற்றவாளி.
இது தப்பு. நீ சொல்ற பழி ரொம்ப அநியாயமா இருக்கு. அம்மாவோட அன்பும் இந்த தங்கமும் உண்மையானதுதான். உனக்காக அம்மா என்ன அவங்க கோலை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தேகம் வந்தா என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. அம்மா எப்படி உனக்கு போலியா கொடுப்பாங்க? இதுக்கு வாய்ப்பே இல்ல. இந்த பக்கம் வா. அம்மா, உண்மை என்னன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. இது தங்கம் தானே? என் மேல சத்தியம் பண்ணி எல்லாருக்கும் சொல்லுங்க. அப்படின்னா இது போலியா?
அம்மா,
வேற என்ன பண்றது? கல்யாணம் அப்போ உனக்கு வேலையே இல்ல. என் கல்யாணத்துல என்ன கொடுத்தாங்களோ நான் அதான் அவகிட்ட கொடுத்தேன். கேட்டீங்களா? எல்லாரும் கேட்டீங்களா? அம்மா இதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படல.
அம்மா, நீங்க எனக்கு என்ன பண்ணீங்களோ அதுக்கு நீங்க வருத்தப்பட்டே ஆகணும். ஆமா, நான் வருத்தப்படுறேன் தான். அதான் உன்ன மாதிரியான மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கேனே. உனக்கு எந்த வேலையும் செய்ய தெரியல.
அட, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவங்க வேற. கொஞ்சம் நிறுத்துங்க. இங்க என்ன நடக்குது? உங்க வீட்டு பிரச்சனைய உங்க வீட்லயே போய் பேசி தீர்த்துக்குங்க. இப்ப பண்டிட் ராமகிருஷ்ணா இங்க இருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்ன வீட்டு பிரச்சனையா?
அதுக்கா
ஒரு அப்பாவி பொண்ணை எப்படி ஏமாத்திருக்காங்க? உங்களுக்கு இது வெறும் வீட்டு பிரச்சனையா தெரியுதா?
இல்ல, நான் என்ன என்ன சொல்ல வந்தேன்னா, ரொம்ப வித்தியாசமான கிழவியா இருக்குது. என்ன பார்த்ததும் கோல் எடுத்து அடிக்கிறாளே.
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த இடத்துல வேற ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கே.
போறதுக்கு முன்னாடி விஜயநகரோட இன்னொரு வேடிக்கையான நாடகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும் போல இருக்கே.
கேட்டீங்களா? எல்லாரும் கேட்டீங்களா? என் மேல வீணா பழிய போடுறாங்க. எனக்கு எல்லாமே செய்ய தெரியும், ஆனா எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதுன்றாங்க. என்ன தெரியும்? சரியா கை கால அழுத்த கூட உனக்கு தெரியல. மருமக கிட்ட கை கால அழுத்தன்னு வேலை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம வேலை செய்ய தெரியலன்னு சொல்றாங்க. மகாராஜா பாத்தீங்களா? உங்க ராஜ்யத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன நடக்குதுங்க?
அம்மா அம்மா, நீங்க சாரதாவை புரிஞ்சுக்கிறதுல தப்பு பண்ணிட்டீங்கம்மா.
ஒன்பது மாசம் நான் உன்னை சுமந்து பெத்தேன். ஆனா நீ உன்னோட அம்மாவை விட்டுட்டு உன் பொண்டாட்டிக்கு சாதகமா பேசுறியா? பாரு, எல்லார் முன்னாடியும் இவ என்ன அவமானப்படுத்திட்டு இருக்கா. இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்காளே. இங்க பாரு, நான் ஏதாவது தப்பா சொல்றேனா?
இல்லம்மா, நீங்க சொல்றதுல தப்பு இல்ல.
எனக்கு தெரியும், எனக்கு சாதகமா இருக்கீங்கன்னு வெறும் வாயில தான் சொல்றீங்க. ஆனா எப்போ உங்க அம்மாக்கு தான் சாதகமா இருக்கீங்க.
சாரதா, நான் சொல்றத நான் அம்மாக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்பவும் நான் உனக்கு சாதகமா தான் இருப்பேன். இல்ல இல்ல அம்மா, நான் சாரதா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, எவ்வளவு சேவையாவ உங்களுக்காக பண்ணி கொடுக்கறாளோ அதை விட நீங்க அவளுக்காக செஞ்சிடுறீங்க அதானே?
பாத்தீங்களா, மறுபடியும் அம்மாக்கு சாதகமா பேசுறீங்க. நீங்க முடிவு பண்ணுங்க, நானா இல்ல அவங்களா?
அடடா, இங்க பாரு, நான்
ம்,
நான் நான் யாருக்கு சாதகமாவும் இல்ல. நான் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். இங்க பாருங்க, இது வீட்டுல போய் பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயம்.
இன்னைக்கு இந்த பிரச்சனைய இங்கேயே சரி பண்ணி ஆகணும்.
ம்.
இதுல யாரு ரொம்ப போலியா இருக்காங்கன்னு பாத்திரலாம். என்னோட ஆபரணம் மட்டும் தான் போலியா இருக்கு. ஆனா இவ முழுக்க முழுக்க எல்லா விஷயத்திலயும் போலியா தான் இருக்கா. போலியா? அம்மா, நான் உங்க கூட உட்காந்து மத்தவங்கள பத்தி புறம் பேசினதெல்லாம் போலியா? இல்ல ராமாவோட பால்ல இருந்து ஏடை எடுத்து உங்களுக்கு கொடுத்தது போலியா? இல்ல இத்தனை நாள் உங்களுக்கு சேவை செஞ்சு கொடுத்தனே இதெல்லாம் போலியா? சொல்லுங்க.
சாரதா தேவி, நீங்க சொல்றது உண்மைதான். சொல்ல வந்ததை சொல்லுங்க, சொல்லுங்க.
இவங்க எதுக்காக போலி ஆபரணத்தை கொடுக்கணும்? நான் எல்லாமே அசலா தானே கொண்டு வந்தேன். எல்லாமே அசலா இருந்துச்சா?
காஞ்சிபுரம் புடவைன்னு சொன்னியே, ஆனா அது காஞ்சிபுரத்துல எடுத்ததே இல்ல. இன்னும் குண்டூரோட மசாலாவை கொண்டு வந்தியே, அதுவும் குண்டூரோடது கிடையாது. உன்னோடது எல்லாமே போலிதான். என்னோட ஆபரணம் மட்டும்தான் போலியா இருந்துச்சு.
சீ சீ சீ, எல்லாமே போலியா? அட, என் மகளை நான் எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் எல்லாமே அசலா தான் கொடுப்பேன். குண்டூரோட மசாலா, குஜராத்ல இருக்க ஊர்கா, களிமோட முத்து, அப்புறம் வெளிநாட்டோட வைரங்கள், அப்புறம் காஞ்சிபுரத்தோட புடவை எல்லாமே அசலா இருக்கும். ஆ
மகாராஜாவுக்கு பேராசையை காட்டுறாங்க.
ம்.
எல்லாருமே பேராசைக்காரங்களா இருக்க மாட்டாங்க. ஆபரணங்களை கொண்டு வரது முக்கியம் கிடையாது, கலாச்சாரம் தான் முக்கியமானது. கணவனோட எல்லா முடிவுலயும் அவருக்கு துணையா இருக்கணும், அதுதான் முக்கியமானது. கணவனுக்கு சரியான ஆலோசனை கொடுக்கறதும் ரொம்ப முக்கியமானது.
ஆமா, கணவருக்கு புடிச்ச மாதிரி ருசியா சமைச்சு கொடுக்கறதும் முக்கியமானதுதான்.
பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. நீங்க எல்லாரும் எல்லாரும் முக்கியமான விஷயத்தையே விட்டுட்டீங்க.
அட, நானும் அதத்தான் சொல்ல வரேன் சரியா? அம்மாக்கு இப்படி நடந்திருக்க கூடாது. இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்காளே, போலி சேவையை செய்யறவ.
சாரதாக்கு தான் அநியாயம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட அம்மா கிடைச்சிருக்காங்க. போலி ஆபரணம் கொடுத்தாங்க, போலி பழிய போடுறாங்க.
இப்பவாவது நாங்க சரியான விஷயத்துக்கு வந்துட்டோமா?
இது முக்கியமான விஷயம் கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, பண்டிட் ராமகிருஷ்ணாவை இங்க இருந்து அனுப்பி ஆகணும். பண்டிட் ராமகிருஷ்ணாவை ஒரிசாவுக்கு அனுப்பி ஆகணும்ல.
என்னோட திட்டம் வேலை செய்யலையே, நான் இப்ப என்ன பண்றது?